நம்ம ரிஷபராசி அன்பர்கள் எந்தெந்த விதத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு, குடும்பத்துக்காக, ஃப்ரெண்ட்ஸ்க்காக, நம்பினவங்களுக்காக, இப்படி நிறைய விதத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் ஏமாற்றப்பட்டாங்க, நிறைய பொதி சுமந்தாங்க, நிறைய கஷ்டப்பட்டாங்க. இப்போ இந்த 2.5 வருஷம் நம்ம நமக்காக வாழ போறோம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இந்த ஒரு வருஷம் நம்ம எதில் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா வரணும். இந்த 2.5 வருஷம் தயவு செஞ்சு வர வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. அதுவும் இந்த ஒரு வருஷம் சாலிடா வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஏன் எல்லாமே சூப்பர் டூப்பரா இருக்கு, எதில் கவனமா இருக்கணும் அப்படின்றத சொல்லிட்டேன். சரிம்மா, இதுல ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, குரு பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு. ஒரு பெயர்ச்சி சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னா, ஒரு பெயர்ச்சி ரொம்ப நார்மலாக இருக்குது, ஒரு பெயர்ச்சி ரொம்ப மட்டமாக இருக்குது பல ராசிகளுக்கு. அப்போ நாங்கள் வந்து பாருங்க, எந்தெந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம், எந்தெந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அப்போ இந்த பதிவு எந்தெந்த விஷயத்தில் ஒவ்வொரு ராசியினரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தாங்க. இதில் வந்து யாரும் பெருசாக பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. எச்சரிக்கை அப்படின்றது ஜஸ்ட் ஒரு காஷியஸ்னஸ், ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஒரு ரூமில் இருக்குது, ரூமில் நடக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஏதோ ஒரு இடத்துல எண்ணெய் ஊற்றிருக்கு, எங்கேயோ எண்ணெய் ஊற்றிருக்கு அப்படின்னு யாரோ சொல்லும்போது நம்ம காலடியை பார்த்து பார்த்து வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு ராசியினரும் எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கலாம் பார்த்துடலாம் வாங்க. இன்னைக்கு வந்து பாருங்க, நம்ம ரிஷபராசி அன்பர்கள் எந்தெந்த விதத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு பார்க்கலாம். எங்க ரிஷபத்துக்கு சூப்பர் டூப்பரா இருக்கு நீங்களே சொல்லியிருக்கீங்களேங்க அப்படின்னா, ஆமாங்க, இப்பயும் நான் அதுதான் சொல்றேன். இந்த 2.5 வருஷம் ரிஷபத்துக்கு சூப்பர் டூப்பரா இருக்கு. ரிஷபம் கண்டிப்பா வந்து பாருங்க, இந்த 2.5 வருஷத்துல என்னென்னலாம் பேக்கப் பண்ணணுமோ பேக்கப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்றத நான் இப்பயும் சொல்றேன். 2.5 வருஷத்துக்கு அப்புறம் என்னம்மா வருது அப்படின்னா, 2.5 வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த சனி பெயர்ச்சியில 7.5 நாட்டு சனி வரும். அதை ரிஷபம் பெருசா பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ரிஷபம் நிறைய அடி வாங்கி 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 எவ்வளோ வந்தாலும் நாங்கள் தாங்குவோம்ப்பா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம் இல்லைங்களா? ஸோ நம்ம பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஆனால் இந்த 2.5 வருஷம் நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னாலும், அதாவது சனி நம்மளுக்கு லாப சனியாக வரப்போகிறார். சனி லாப சனியாக வர்றதுனால நம்ம எந்த வேலை செஞ்சாலும் நல்ல ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்க போகிறார். அப்போ என்ன அர்த்தம்? நல்ல வேலை செய்யணும். ஏன்னா இங்கே லாபத்தை கொடுக்க போகிறவன் ராகு கிடையாதுங்க, ராகுன்னா நீங்க 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சீங்கன்னா 10,000 ரூபாய், ஏன் லட்ச ரூபாய், கோடி ரூபாய் கூட கொடுத்துருவான். ஏன்னா அவனோட குணாதிசயம் அப்படி. வாரி கொடுப்பான், வாரி கொடுத்துட்டு மறந்துடுவான். ஆனா இங்க சனி பகவான் நம்மளுக்கு நிறைய நல்லதை செய்ய போறாரு. அவரு தான் நம்ம செய்யக்கூடிய தொழில லாபம் அப்படின்றத கொடுக்க போறாரு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ரிஷபமே காலை தானங்க, பொதி சுமக்கிற மாடுங்க தான். எவ்வளவோ பொதியை சுமந்துட்டோம். இப்பயும் வந்து பாருங்க, இந்த 2.5 வருஷம் யார் யாருக்காகவோ பொதி சுமந்துட்டோம். அதாவது குடும்பத்துக்காக, ஃப்ரெண்ட்ஸ்க்காக, நம்பினவங்களுக்காக, இப்படி நிறைய விதத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் ஏமாற்றப்பட்டாங்க, நிறைய பொதி சுமந்தாங்க, நிறைய கஷ்டப்பட்டாங்க. இப்போ இந்த 2.5 வருஷம் நம்ம நமக்காக வாழ போறோம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இந்த ஒரு வருஷம் நம்ம எதில் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா, நம்ம யூஸ்வலா எல்லாரையுமே நம்புவோம் பார்த்தீங்களா, எல்லாரையுமே நம்புவோம், எல்லார்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு உரிமையோட பழகுவோம், உண்மையா பழகுவோம். அதெல்லாம் வந்து ஓரம் கட்டி வச்சிடுங்க. எல்லாரும் ஹாய் பாய் அப்படின்றாங்களா, எல்லாரும் எப்படி இருக்காங்க, மனசுல ஒண்ணு, சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. நம்மளால அது இனிமேல் பட்டு கத்துக்க முடியாது. பட் இருந்தாலும் யாரையும் மனதளவுல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. இந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. பெருசா வந்து மத்தவங்களை நம்பாதீங்க. ரிஷபத்துக்கு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னாங்க இந்த கூட்டு தொழில் நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலான ரிஷபத்துக்கு ஒத்து வர்றதில்லை. அவங்க வந்து பாருங்க, இப்ப பார்ட்னர்ஷிப் கன்சர்னா இருக்காங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்லயும் பெருசா வந்து பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஸ் ஏமாத்திடுவாங்க, ஃபேமிலிலையும் பார்ட்னர்ஸ் ஏமாத்திடுவாங்க, சொந்த பந்தம்லாம் ஏமாத்தோம். சரி ஓகே, இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப நம்ம இப்ப என்ன பண்ணணும், இந்த 2.5 வருஷம் நம்ம நமக்கான வருடம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். அதுவும் முக்கியமா இந்த ஒரு வருஷம். ஏன்னா இந்த ஒரு வருஷத்தை பத்தி தான் நம்ம இப்ப பேசுறோம். இந்த ஒரு வருஷம் நீங்க உங்களுக்காக உழைங்க. சனி பகவான் லாபத்தை கொடுக்க போறார். அப்ப சனி லாபத்தை கொடுக்கணும் அப்படின்னாலே நம்ம ரொம்ப சின்சியரா, ரொம்ப டெடிக்கேட்டடா, ரொம்ப ஹானஸ்டா நம்ம வேலையை செய்யும்போது, ஐயோ இந்த பயப்புட பயங்கரமா வேலை செய்யுதுப்பா, ரொம்ப சின்சியரா செய்யுது, ஸோ அதுக்கான லாபத்தை நம்ம கொடுத்துடலாம் அப்படின்றத அவ கொடுப்பார். அப்ப நம்ம என்ன பண்ணணும், சின்சியரா வேலை செய்யணும், நமக்காக சின்சியரா வேலை செய்யணும். இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, நம்ம இந்த ராகு கேது பெயர்ச்சியில ராகு வந்து சூப்பர் டூப்பரா இருக்காரு. நம்ம வந்து பாருங்க, எங்கேயோ ஒரு கிராமத்துல நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச உதாரணம் சொல்றேன். நம்ம வந்து ஒரு டாக்டர் ஒரு கிராமத்துல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா கூட வந்து பாருங்க, ஒரு பாம்பே மாதிரி ஒரு பெரிய சிட்டியில நம்ம வந்து ரொம்ப ஃபெமிலியராகவும், இதெல்லாம் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ரிஷபம் நீங்க யாரா இருந்தாலும் உங்களோட தசை மட்டும் கரெக்டா பார்த்துக்கோங்க. தசை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்காரு, குரு பகவான் எப்படி இருக்காரு, ராகு எப்படி இருக்காரு, இதை மட்டும் நீங்க கொஞ்சம் ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இதெல்லாமே நல்லா இருக்காருங்க, ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்காரு அப்படின்றது இல்லைங்க. இந்த 4 கிரகாசம் ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கணுன்ற அவசியமே இல்லை. ஆவரேஜா இருக்காங்க அப்படின்னா கூட கண்டிப்பா நிறைய நல்லது ரிஷபத்துக்கு வருங்க, கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி தசை பார்த்துக்கோங்க, அஷ்டமாதிபதினோட தசை இல்லாம இருக்கலாம், அதையும் பார்த்துக்கோங்க, இருந்தா இன்னும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இப்ப ராகு நம்மள ஒரு பிரம்மாண்டமான ஒரு என்ன சொல்றது மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துவார். அதே மாதிரி நம்ம தொழில்ல ஒரு பெரிய மேன்மையை கொடுப்பார். இதெல்லாம் கொடுக்கும்போது ரிஷபம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஒரு பாசிட்டிவிட்டியில் திளைக்க ஆரம்பிப்பாங்க. என்னால் நான் வந்து பாரு எல்லாமே என்னோட லைஃபே மாறி போச்சு, இவ்வளோ நாள் நான் இருந்த வாழ்க்கை வேற, இப்போ நான் இருக்கிறது வேற அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவிட்டியில் திளைச்சு, இப்போ நம்ம கிட்ட இருக்க காசு எப்பயுமே நம்ம கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டால் கொடுக்காதீங்க. ரிஷபத்துக்கு எப்பயுமே யாராவது கஷ்டப்பட்டாங்களோ, கண்ணில் தண்ணி வச்சாங்களோ, வருத்தப்பட்டாங்களோ தாங்காது, உடனே வந்து வாரி கொடுத்துருவாங்க. இருக்குதோ இல்லையோ நம்ம தான் சம்பாதிக்குமே, அட அவங்க எவ்வளோ தப்பு பண்ணால் பண்ணிட்டு போட்டோம்ப்பா, நம்ம ஹஸ்பண்ட் எவ்வளோ தப்பு பண்ணாலும் நம்ம ஹஸ்பண்ட் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். எவ்வளோ தப்பு பண்ணாலும், எவ்வளோ துரோகம் நம்மளுக்கு பண்ணாலும் நம்மளோட அக்கா தங்கச்சி, நம்மளோட நாத்தனார், நம்மளோட மாமனார் மாமியார், இப்படியெல்லாம் நம்ம வந்து யோசிப்போம் பார்த்தீங்களா? தயவு செஞ்சு அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. இந்த விஷயத்துல கவனமா இருங்க. அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களோட தாயாரோட உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் அப்படின்றது வேணும். இப்போ நம்ம ரிஷபத்தை ஒரு 60-40 எடுத்துக்கலாம். 60% ரிஷபராசி அன்பர்களுக்கு பெருசாக வந்து ஃபேமிலியிலேருந்தே கூட சப்போர்ட் கிடைக்கிறது இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் அவங்க ஆல்வேஸ் சிங்கிள், சிங்கம் சிங்கிளாக தான் வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது ரிஷபத்துக்கு கூட நம்ம சொல்லலாம், அது கூட பொருந்தும். ஆனால் சிங்கம் கிடையாது, பாவம் மான் குட்டிங்க. பட் இருந்தாலும் ரிஷபம் என்னதான் மான் குட்டிங்களா இருந்தாலும், என்னதான் வந்து பூனை குட்டிங்களா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பீக்கு, ஒரு கோவம், ஒரு ஆக்ரோஷம், சாதிக்கணுன்ற எண்ணம் வந்துச்சு அப்படின்னா பூனைக்குட்டி கூட புலிக்குட்டியா மாறும், மான் குட்டி கூட சிங்கமா மாறும். புரியுதுங்களா? இதுதான் ரிஷபம். என்ன அது வரணும். இந்த 2.5 வருஷம் தயவு செஞ்சு வர வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. அதுவும் இந்த ஒரு வருஷம் சாலிடா வந்து பாத்தீங்கன்னா வர வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஏன் அப்படின்னா குடும்பஸ்தானத்துலயும் வந்து குரு இருக்கார். குடும்பஸ்தானத்துலயும் குரு இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு வந்து உட்கார்றதுனால ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப அஃபெக்ஷனா இருக்க மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஆப்வியஸ்லி அவங்க வந்து பாருங்க சொந்த பந்தம், இப்போ உதாரணத்துக்கு உங்க நாத்தனார், மாமியார், மாமனார்லாம் இருந்தால் உங்ககிட்ட கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிளாக இருக்க ட்ரை பண்ணுவாங்க, ஃப்ளெக்சிபிளாக வருவாங்க, பாசம் காமிப்பாங்க. அதெல்லாம் நிரந்தரம் அப்படின்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. இந்த விஷயத்துல கவனமா இருங்க. இது குருவை பொறுத்த வரைக்கும். நான் கேதுவை பத்தி ஆரம்பிச்சேன், குருவில் வந்து முடிக்கிறேன். ஆக்சுவலி என்னன்னா கேது வந்து இந்த சுக தாயார் ஸ்தானம், அதாவது 4ஆம் பாவத்துல இருக்கிறதுனால அம்மானோட உடல் உபாதைகள் அப்படின்றது இருக்கும். பெரும்பாலும் அம்மானோட ரிஷபத்துக்கு 60% சப்போர்ட் இருக்காது, 40% தாயார்னோட சப்போர்ட் இருக்கவங்களும் இருக்காங்க. தாயார்னோட சப்போர்ட் இருக்கவங்களா இருக்கீங்க அப்படின்னா அந்த 40% நீங்க வரீங்க அப்படின்னா நீங்க வந்து பாருங்க அம்மானோட ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது கொஞ்சம் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது வருது அப்படின்னா உடனே ஒரு டாக்டரை போய் பாருங்க, ப்ராப்பரான வைத்தியம் பண்ணுங்க. ஒரு உங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல சுமூகமான உறவு முறை இருந்துச்சு. இப்போ வந்து பாருங்க தேவையில்லாத ப்ராப்ளம் வருது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் ஆகுது, கான்ஃப்ளிக்ட் கிரியேட் ஆகுது அப்படின்னும் போது அதை பெருசாக மனசுல வச்சு அதை யோசிச்சு ஐயோ எங்கள் அம்மா கூட எனக்கு பேச முடியலே, அது பண்ண முடியல, இது பண்ண முடியலேன்னு உங்களோட வாழ்க்கை பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டுக்கட்டையை நீங்களே ஏற்படுத்திக்காதீங்க. இது ரிஷபம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம். இந்த ஒரு வருஷம் ஃபுல்லும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் ஹவுஸ் ஒய்ஃபுங்க, நாங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை வெரிஃபை பண்ணுங்க. வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கான தொழில் அப்படின்னு ஒன்று இருக்கும், அந்த தொழிலை நீங்கள் ஆரம்பிங்க. அது சின்ன லெவலில், பெரிய லெவலில் வந்து பாருங்க நான் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இண்டஸ்ட்ரி அப்படிலாம் பண்ணணும்னு இல்லை, ஒரு சின்ன லெவல்லையாவது நீங்கள் தொழில் செஞ்சு ஹார்ட் ஒர்க் பண்ணி அதில் இன்கம் அப்படின்றத எடுக்க பாருங்க. இந்த அன்பு, பாசம், நேசம், லவ், கருணை இது எல்லாத்தையும் ஒரு மூட்டை கட்டி ஒரு சைடு தூக்கி வச்சுட்டு சாதிக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. ரிஷபம் பூனைக்குட்டியாக இருந்தால் கூட அவங்க வந்து சாதிக்கணும்னு நினச்சாங்கன்னா புலிக்குட்டியாக மாறுவாங்க, ஷேர்னி அப்படிம்பாங்க. இப்போ எல்லாமே சூப்பர் டூப்பராக இருக்குது, எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத சொல்லிட்டேன். சரிம்மா, இதில் ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, பொதுவாகவே லாபஸ்தானத்தில் சனி வந்து உட்கார்றான், 10ல் ராகு அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து பாருங்க, அம்பிகை வழிபாடு நம்ம சக்சஸ் அப்படின்ற நம்மளோட எண்ணத்தை, டெஸ்டினி அடைய வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். சரி, நீங்கள் அதை டிசர்வ் பண்ணுறீங்க, சக்ஸஸ் அப்படின்றத நீங்கள் டிசர்வ் பண்ணுறீங்க. ஸோ அம்பிகை வழிபாடு வச்சுக்கோங்க. அம்பிகை வழிபாடில் என்னங்க வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் இருக்குது பார்த்தீங்களா. ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே அப்படின்னு இருக்கும். இது வந்து பாருங்க ரொம்ப அழகாக இருக்கும். பொதுவாக ரொம்ப நம்ம படிக்கும் போதே நம்மளுக்கு ரொம்ப எந்துவாக இருக்கும். பொதுவாக வந்து பாருங்க, நிறைய ஸ்லோகங்கள் படிக்கும்போது நம்மளுக்கு தூக்கம் வரும், நம்மளுக்கு ரொம்ப தூக்கம் வரும், ரொம்ப டயர்டாக இருக்கும், எப்படாப்பா இந்த ஸ்லோகம் முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். ஆனால் இந்த மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எத்தனை முறை சொன்னாலும் உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் அப்படின்றது அதிகமாகும். அம்பிகை வந்து வந்து பார்த்தீங்கன்னா இவ மகிஷாசுரனை வதம் பண்ணி அதுக்கப்புறம் நின்ற கோலத்துல பாடப்பட்ட ஒரு பதிகம் அப்படின்றதுனால இந்த ஸ்தோத்திரத்துக்கு அதீத பவர் உண்டுங்க. ஆக ரிஷபராசி அன்பர்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறையேனும் அம்பிகை வழிபாடு பண்ணிட்டு உங்க வாழ்க்கையில நீங்க சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு ஓடுங்க. கண்டிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க டெஸ்டினியை அடைவீங்க. இவ்வளவு நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த விதத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஹிண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேம்மா, நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, பட் இருந்தாலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கலாம், ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்க அது. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். நன்றி.